வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். கடவுள் விவகாரத்தில் நீங்க அரசியல் செய்றீங்க சந்திரபாபு நாயுடு, இது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம், இது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். மக்களிடம் இருக்கக்கூடிய ஒரு மெல்லிசையான உணர்வு, ரொம்ப மென்மையான உணர்வு, அதை சீண்டி பார்க்குறீங்க, இது ரொம்ப ரொம்ப தப்பு. இப்படி யார் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? உச்சநீதிமன்றமா? அது நேத்தே சொல்லிருச்சு, உச்சநீதிமன்றம் எப்பயோ சொல்லிருச்சு. இப்போ சொல்லியிருக்கிறது யாரு? ஜெகன்மோகன் ரெட்டியா அல்லது காங்கிரஸ் கட்சியா? வேற யாரும் இடதுசாரிகளா? கிடையாது. இப்போது சொல்லியிருப்பவர் இந்து ஆன்மீக சொற்பொழிவாளர் சுகிசிவம். சுகிசிவம் தான் இந்த கருத்தை நம்மிடம் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காரு? நீங்க திருப்பதி ஏழுமலையான் மீது இப்படி ஒரு விமர்சனம், அதாவது திருப்பதி ஏழுமலையான் லட்டு அது கலப்படங்கிறீங்க, அது உறுதியானதா உறுதி செய்யப்பட்டதாங்கிறது இதுவரையும் தெரியல, தெரியாமலே இப்படி ஒரு விமர்சனத்தை வச்சுட்டீங்க. ஆனால் இதுவரையும் லேப் டெஸ்ட்ல அதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை, உறுதியான ஆதாரங்கள் எதுவும் இல்லைன்னு நீங்க சுப்ரீம் கோர்ட் சொல்லி உங்களை கண்டிச்சிருக்கு. முதலில் இந்த விஷயத்தில் நீங்கள் அரசியல் செய்ய வேண்டியது அவசியமா? எவ்வளோ ஒரு மோசமான அரசியலை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சுகிசிவம் கடுமையாக விளாசியிருக்கார். நல்லா கவனிச்சு பாருங்க, அவர் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். அவர் இந்த வாரத்தில் சொல்ல வேண்டிய காரணம் என்ன? ஏனென்றால் அவருக்கு திருப்பதியை பற்றி தெரியும், ஏழுமலையானை பற்றி தெரியும். அவர் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். தமிழ்நாட்டில் 40-50 விழுக்காடுக்கு மேல திருப்பதி கோவிலோட தொடர்புடையவங்க, அடிக்கடி போறவங்க, அந்த லட்டை வாங்கி சாப்பிட்டவங்க நடிப்பில் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் அதை கருத்து சொல்லவும் விமர்சிக்கவும் அவருக்கு உரிமை உண்டு. ஏன்னா இதுக்கு யாராவது வருவாங்க, சுகிசிவம் எப்படி கருத்து சொல்லலாம் அப்படின்னு. ஐயா, நீங்க நாங்க சாப்பிட்ற பொருளையும் நாங்க வணங்குற கடவுள் மீதும் நீங்க ஒரு கான்செப்டை வைக்கிறீங்க. அது நான் அதுக்குன்னு பலர் பல விதமான கருத்துக்களை சொல்லும் போது ஒரு ஆன்மீகவாதி இதுக்கு ஒரு கருத்து சொல்றாரு, நீங்க திருப்பதி ஏழுமலையானுடன் விளையாடாதீங்க நாயுடு அப்படின்னு. அது மட்டும் இல்ல, நாயுடுவின் ஸ்கெட்ச் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அல்ல. அவர் ஜெகன்மோகன் ரெட்டியை கிறிஸ்தவர், ஜெகன்மோகன் ரெட்டி பைபிள் படிப்பார், ஜெகன்மோகன் ரெட்டி அங்கே வந்தாலே இதாயிரும், அவர் அங்கே உள்ள வரக்கூடாது, அவர் ஒரு வேற்று மதத்தவர், அவர் காலத்துல தான் அப்படி நடந்துருச்சுன்னு ஜெகன்மோகன் ரெட்டியை லோக்கல் ஆந்திரா பாலிடிக்ஸ்ல காலி செய்வதற்காக இந்த அரசியலை பேசுகிறார் அப்படிங்கிறதையும் சுகிசிவம் தெளிவாக எடுத்து வச்சுட்டு இன்னும் ஒருபடி போய் ரொம்ப மைக்ரோ பாலிடிக்ஸ் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. நாயுடுவின் ஸ்கெட்சு ரொம்ப வெளிப்படையா பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டிக்குங்கிற மாதிரி தெரியும். ஆனால் உண்மையிலே நாயுடுவுடைய ஸ்கெட்ச் யாருக்குன்னா பாரதிய ஜனதாவுக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த லட்டு மேட்டர்ல ஆந்திரா பாஜகவினரோ டெல்லி பாஜகவினரோ என்ன மாதிரியான கருத்தை சொல்லியிருக்கிறாங்க? சந்திரபாபு நாயுடுவின் கருத்து சரி அப்படின்னு யாராவது பாஜகவினர் தேசிய அளவில் சொல்லியிருக்காங்களா? நம்ம தமிழ்நாட்டில் உள்ள வலதுசாரிகள் தான் இந்த பரிதாபங்கள் மாதிரி சேனலை போய்கிட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு அவங்கள மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆந்திராவில் உள்ள பாஜகவோ தேசிய உள்ள பாஜகவோ சந்திரபாபு நாயுடுவின் இந்த அரசியலை ரசிக்கல, ஆதரிக்கல. ஆம், இந்துக்களுக்கு ஆபத்து, ஆம், இந்துக்களை அவமானப்படுத்திட்டீங்க, ஆம், ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்தவர், இந்துக்களுக்கு இது இல்லையா, இந்துக்களின் புனிதம் போயிடுச்சு இப்படின்னு பாஜக பேசல. நல்லா கவனிச்சு பாருங்க, பாரதிய ஜனதாவே அந்த டோன்ல பேசல. இதுல அந்த கொழுப்பு இதுல இருக்கு, இதுல இருக்கு, இதை மேற்று மதத்தை கலந்துட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு தேசிய அளவில் பாஜக தலைவர்கள் பெரிய லெவலில் அந்த விஷயத்தை எடுக்கல.
சந்திரபாபு நாயுடு மட்டும்தான் இந்த இடத்தில் ஒரு இந்து பாதுகாவலர் போலையும் அவர் மாற்று மதத்தினரை விமர்சிக்கின்ற ஒரு சங் பரிவாருடைய குரலில் சந்திரபாபு நாயுடு தான் ஓவர் டவுன் எடுக்கிறாரு, பாஜகவினர் எடுக்காததை. அப்படின்னா என்ன அர்த்தம்? சுகி சிவம் தெளிவாக சொல்கிறார், ஆந்திராவில் பாஜக வளர்ந்து விடக்கூடாது என்றும் ஆந்திராவில் இந்துத்துவா கருத்தியலுக்கு பாஜக அறுவடை செய்துவிடக்கூடாது என்பதற்காக இங்கு உள்ள இந்துக்களுக்கும் நான் தான் தலைவர், பாஜகவை இந்த ஆன்மீகம் கடவுள் நம்பிக்கைங்கிற பேர்ல உள்ள வந்துவிடக்கூடாது என்று பதறி, ஏன்னா ஆந்திராவை பொறுத்தவரை திருப்பதி வெங்கடாச்சலபதி அந்த நம்பிக்கை, கிருஷ்ணர் வேஷம் போட்ட என் டி ராமாராவ், இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய இது. அப்பெல்லாம் பாஜகவே கிடையாது. பாஜக இல்லாதப்பவே கடவுள் நம்பிக்கை, கிருஷ்ணன் நம்பிக்கை, திருப்பதி இந்த சென்டிமெண்ட் எல்லாம் ஓட்டாங்க கன்வெர்ட் ஆச்சு ஆந்திரால. அந்த வழி வந்தவர் தான் சந்திரபாபு நாயுடு. என் டி ராமாராவ், சந்திரபாபு நாயுடுக்கு அந்த ஹெரிட்டேஜ் வந்து இருக்கு. ஸோ இங்க வந்து கடவுள் நம்பிக்கை, ஆன்மீகம், இந்து கோவில், திருப்பதி, வைணவங்கிறத ஒரு ஓட்டாவும் மாறுங்கிற மாதிரியான கான்செப்ட் பிஜேபிக்கு முன்னாடியே அங்கே ஆந்திரால பண்ணியிருக்கிறாங்க. இப்ப பாஜக இந்துக்களின் தலைவர், இந்துக்களின் தலைவர் மோடி, இந்து பாதுகாப்பு அப்படின்னு பேசுவதன் மூலமாக எங்க நமக்கு இங்க இருக்கக்கூடிய இந்து செல்வாக்கு குறைஞ்சிருமோ? பாரதிய ஜனதாவுடைய ஸ்பெஷாலிட்டி என்னது? யார் கூட்டணியில் இருக்கிறார்களோ அவர்களை முதலில் அடிப்பது, அவர்களை முதலில் சாப்பிடுவது. நிதிஷ்குமாருக்கு நடந்தது, சிவசேனாவுக்கு நடந்தது, நம்ம தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு நடந்தது. ஸோ கூட்டணியில யார் இருக்காங்களோ அவங்கள அடிப்பது தான் பாஜகவுடைய ஸ்பெஷாலிட்டி. நாயுடு பதறி போய் ஆகா இந்துக்கள் ஓட்டு, கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க ஓட்டு, வைணவ நம்பிக்கை உள்ளவங்க ஓட்டுங்கிற மாதிரி பாஜகவுக்கு போய்விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை செய்திருக்கிறார் என்று சொல்பவர் யார் என்றால் ஒரு காங்கிரஸ்காரர் கிடையாது, ஒரு கம்யூனிஸ்ட் கிடையாது, ஜெகன்மோகன் ரெட்டி கூட கிடையாது, இந்து ஆன்மீக சொற்பொழிவாளர் சுகி சிவம். ஆனா அவர் சொல்லுகின்ற இந்த மைக்ரோ பாலிடிக்ஸ்ல ஒரு ரொம்ப நுட்பமான புள்ளிகள் இருக்கு. பாஜகவை கண்டு பதறுகிறார், ஆனால் உதறிவிட தயங்குகிறார். பாஜக உதரவும் முடியல, ஆனா பாஜக எங்க நம்மளை அழிச்சிருமோங்கிற பயம் இருக்கு. அதுக்கு தான் ஓட்டெல்லாம் போயிடாதீங்க, இந்து கன்சால்டேட் வந்து எனக்கு ஆகுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வேலையை தான் சந்திரபாபு நாயுடு செய்கிறார். உங்களுடைய இந்த அரசியலுக்காக திருப்பதி ஏழுமலையானை நீங்க அரசியலுக்குள் இழுக்கலாமா என்று உச்ச நீதிமன்றம் கேட்ட அதே கேள்வியை சுகி சிவமும் கேட்டிருக்கிறார் என்பதுதான் இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம். ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்டின் சொன்னதெல்லாம் அப்புறம், ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு பாலிடிக்ஸ் தான் அவருக்கு. இதை வச்சு ஜெகன்மோகன் ரெட்டியை ஒரு காலி பண்ணணும் தன்னுடைய எதிர்கட்சி. இன்னொரு புறம் பாஜக ஆந்திராவுக்குள்ள ஆக்குவை பண்றதை கட்டுப்படுத்தணும். இந்த ரெண்டு வேலையும் செய்யறதுக்கு தான் திருப்பதி லட்டு விவகாரத்தை அவர் எடுத்திருக்கிறார் என்று சுகி சிவம் சொல்கிறார். அவர் சந்தேகப்படுவதற்கு வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அதிகம் இருப்பதை தான் நம்ம எல்லாருமே பார்க்கிறோம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய சயின்ஸ் தேவையில்லை. ஏன்னா இவருடைய இந்த மேட்டரை பாஜகவினர் ரசிக்கிற மாதிரி தெரியல, பாஜகவினரே இதை ஆதரிக்கல. அதை நீங்க கவனிச்சு பாருங்க. அதை விட பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் ஒரு முழுமையான சங் பரிவாராவே மாறுறார். பாரம்பரியமான ஒரு RSS குடும்பத்தில் பிறந்து வந்த ஒரு மாதிரி அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் அப்படியே ஒரு காவி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு படியை துடைக்கிறதும், லட்டை பத்தி பேசுனீங்கன்னா ஆமான்னு எச்சரிக்கை விடுவதும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்து இந்த விவகாரத்தில் ஒரு RSS காரர் சங் பரிவார் கூட இந்த மாதிரி நடந்துக்கல. ஆனா பவன் கல்யாண் அப்படியே ரோல் பண்றார். இதையும் பாஜகவினர் ஒரு லிமிட்டுக்கு மேல ரசிக்கல. என்னடா இது, இந்துத்துவா கடவுள் நம்பிக்கைலாம் சரிதான், நம்மளை பீட் பண்ணில ஓடிக்கிட்டு இருக்கு, இது இந்த நம்ம ரோலே இதில் வரவிடாம அளவில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க பவன் கல்யாணும் சந்திரபாபு நாயுடு அப்படிங்கிற சந்தேகம் அச்சமும் பாஜகவுக்கே இருக்கு. ஓ, ஸ்கெட்சு எனக்கா அப்படிங்கிறது பாஜகவுக்கு இப்போதான் புரியுது. அதையும் சுகி சிவம் சுட்டி காட்டுகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா, ஏங்க லட்டுல கொழுப்பு கலந்துருக்கானே தெரியல, நீங்கள் கலந்துருக்கிறதா சொன்ன அந்த எண்ணெயை வந்து டெஸ்ட் பண்ணதில் அதில் எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா இதில் உறுதி செஞ்சிருக்காங்கிறத இன்னும் சொல்லணுங்கிற மாதிரி கோர்ட்டு சொல்லிருச்சு. இந்த கோர்ட்டுக்கு பதில் சொல்லாமல் கலந்துருக்காங்கன்னா யார் கலந்துருக்காங்கன்னு கண்டுபிடிக்காம இதை இன்னும் உறுதியாகவும் தெரியாம இன்னும் லட்டுல கலந்துருக்கு, மாட்டு கொழுப்பு இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தையே பேசிக்கிட்டு இருக்கிறதும், படியை நான் கழுவுறேன்னு சொல்றதும், இன்னைக்கு அப்படியே சரிந்து விழுகிறார், நடக்க முடியாம அந்த டயர்டாகி அப்படியே இது பண்றாரு. அப்ப இது எல்லாமே நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. பவன் கல்யாண் அவர்களும் நாயுடு அவர்களும் என்ன செய்யறாங்க அப்படிங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துது. இந்த கேள்வியை ஒரு அரசியல்வாதி கேட்கல, ஆன்மீக நம்பிக்கை கொண்ட ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுகின்ற இங்கு உள்ள பலரை விட உங்களுக்கு வைணவத்தை பற்றியும் சைவத்தை பற்றியும் ஆசீவத்தை பற்றியும் சாருவாகத்தை பற்றியும் உலகாயுதத்தை பற்றியும் கணாபத்தியை பற்றியும் சக்தோபயத்தை பற்றியும் விரிவாக பேசுகின்ற இந்து மத சொற்பொழிவாளர் சுகி சிவம் இதை சொல்லியிருக்கார். இதை மற்றவங்க சொன்னா உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா, நீ கிறிஸ்தவரா, நீ முஸ்லீமா, நீ அந்த கட்சிக்காரர் இப்படின்னு எதையாவது ஒன்று நீங்கள் அடையாளத்தை குத்துவீங்க. இப்போ சுகி சிவம் சொல்கிறார். அவர் இப்பயும் சுகி சிவத்தை உடனே ஆன்டி ஹிந்து தேச துரோகின்னு சொல்லாம அவர் சொல்வது சரியா, அதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன அப்படின்னு தயவு செய்து நீங்க கண்டுபிடிங்க. ஏன்னா மக்களை அரசியலை வைத்து ஏமாற்றுவது மட்டும் இல்லாமல் இந்த அரசியல்வாதிகள் அதில் ஆன்மீகத்தையும் கோவிலையும் கடவுளையும் கலந்து ஏமாத்துகிற வேலையை செய்கிறாங்க. மக்கள் அப்படி சென்டிமெண்ட்டை தூண்டி விடுறது, இந்த நேரத்தில் சகோதர கிறிஸ்துவ மதத்தையும் இந்து மதத்தையும் தூண்டி விடுறது, மற்ற மதத்துக்காரங்களாம் சும்மா இருப்பீங்களான்னு தேவையில்லாமல் அம்பாடு சும்மா இருக்கிறவனை போய் தூண்டி விடுறது, இதையெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு இந்து மதத்தில் இருக்கின்ற இந்து மத ஆன்மீக சொற்பொழிவாளர் சுகிசிவம் கேட்டிருக்கிறார். மக்களே, இந்த அரசியல்வாதிகள் ஆன்மீகவாதிகள் கடவுளின் பேரை சொல்லி இந்த மாதிரிலாம் ஒரு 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 விஷயத்தை சொல்லி உங்களை தூண்டி விடும்போது தயவு செய்து ஒரு 10 நிமிடம் இவர்கள் கடவுளை அவமானப்படுத்துகிறாங்களா, உண்மையிலே நம்ம கடவுளுக்கு இவங்க நல்லது செய்கிறாங்களா, இதை பேசுவதால் யாருக்கு ஆதாயம் அடைய போகிறது, இதில் என்ன அரசியல் வர இருக்கிறது அப்படிங்கிறத தயவு செய்து யோசிங்க. நாயுடு அவர்கள் ஸ்கெட்சு போட்டது பாஜகவுக்கு, ஜெகன்மோகன் ரெட்டி இரண்டாவது தான். ஸோ பவன் கல்யாண் நாயுடு அவர்களுடைய செயல்பாடுகள்லாம் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா சுகி சிவம் சொல்வது 100க்கு 100 விழுக்காடு சரிதானே அப்படின்னு நீங்களே நினச்சி பார்ப்பீங்க. அப்படி ஒரு சம்பவம் தான் ஆந்திராவில் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. ஆனால் கோர்ட்டு சுதாரித்து சில கேள்விகளை வச்சிருக்கு, இப்போ வரையும் இவங்க ஆதாரத்தோட நிரூபிக்கலை. பார்ப்போம், கோர்ட்டு அதுக்கப்புறம் முழுமையான விஷயங்கள் தீர்ப்பு இதெல்லாம் வந்ததுக்கு பிறகாது இவர்கள் ஒழுங்காக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு மக்களுக்கான பிரச்சனையை, இந்து மக்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது முதல் இந்து மக்களுக்கு வேலை வாய்ப்பு அந்த மாதிரி போராடுங்க. ஆந்திர மக்களுக்கு நிதி வந்துச்சா வெள்ளப்பேரின அதுக்காக போராடுங்க. அதை விட்டுட்டு மதம் கடவுள் ஆன்மீகம்னு தயவு செய்து அரசியல்வாதிகள் எடுக்காதீங்க. பாரதிய ஜனதாவையே மிஞ்சும் அளவுக்கு சந்திரபாபு நாயுடு இந்த மாதிரிலாம் போவார் அப்படிங்கிறது உண்மையில் ரொம்ப வேதனையான விஷயம்.
ஒரு இந்தியாவினுடைய ஒரு மூத்த தலைவர், ஐடி, டெக்னாலஜி, கம்ப்யூட்டர்னு பேசின ஒருத்தர் இப்படி போய் கொண்டிருப்பதும் ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. ஸோ இதற்கு பின்னால் உள்ள அரசியலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் சுகி சிவம் என்ன சொல்லியிருக்காருங்கிறத உங்களுக்கு நான் விரிவாக எடுத்து வச்சேன். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், கல்வி போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.